கடந்த ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னை விமான நிலையத்திற்கு வந்த பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா என்பவர் அவர்கிட்ட வந்து பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க அந்த அமரன் திரைப்படம் சம்பந்தமாக. அப்போ அவர் வந்து சம்பந்தமே இல்லாமல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்கள் ஜவாஹிருல்லா அவர்களை குறித்து எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களையும் இரண்டு நபர்களுமே வந்து ஒரு தீவிரவாதிங்க, இவர்களை வந்து இவர்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கணும், இவர்கள் வந்து மண்ணுரிமை போராளிகளுக்காக இவங்க போராடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாமல் அவர்களை தீவிரவாதிகள் என்று பேசியிருக்கிறார். இந்நிலையில் வந்து இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட காஷ்மீரை சேர்ந்த புர்ஹான் வானி என்பவருக்காக இங்கே வந்து இவர்கள் வந்து நினைவஞ்சலி நடத்தியதாகவும் ஒரு தவறான செய்தியை வந்து பதிவு செய்கிறார். இவருடைய நோக்கம் என்பது தொடர்ந்து அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களிடத்தில் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சாகளாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை உண்டாக்கணும். ஏன் இந்த தமிழ்நாடு இப்படி அமைதியாக இருக்குது, குஜராத் மாதிரி இங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றாரு, செயல்பட்டுக்கிட்டு வர்றாரு. ஏன்னா இதே வந்து இந்த அமரன் திரைப்படத்தினுடைய கதாநாயகராக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் அவர்களுடைய தந்தை இறப்பிற்கு வந்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொய்யான தகவல் பரப்பியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம புகார் கொடுத்துருக்குறோம். ஆக தொடர்ந்து வந்து சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஹெச் ராஜா என்பவர் அவருடைய வாயை அவருடைய நாவை அடக்கி கொள்ளணும். இல்லை என்று சொன்னால் மனிதநேய மக்கள் கட்சி அவர் தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலையும் நட முடிய நடக்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். ஆக இன்னைக்கு அந்த செயல்பாடு தொடர்பாக இன்றைக்கி நாங்கள் வந்து சென்னை விமான நிலைய காவல்துறை இல்லத்தில் புகார் அளிச்சிருக்கிறோம். இந்த புகாரின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட வேண்டும். எச் ராஜா அவர்கள் நாவடக்கம் வேண்டும். தொடர்ந்து இதுபோன்று பேச்சுக்களை பேசி வருவதை நிறுத்தி கொண்டு சமூக பதட்டத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய அவர் வந்து இது சம்பந்தமாக இதே பத்திரிகையாளர்களை சந்தித்து மன்னிப்பு கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.
நல் செயல் சொல்லுங்கள், நல் செயல் சொல்லுங்கள்.
சரி, நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்து என்ன
ம்
கொரோனா டைமில் என்னென்ன மனித மக்கள் கட்சி என்னென்ன பண்ணியிருக்காங்க அது சொல்லுங்கள்.
நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்து என்ன மாதிரி
நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அது சம்பந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கையை அறிவிப்பு செய்வாங்க.
இப்போ அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொள்வதாக சொல்லப்படுது. ஆனால் அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணதே ஒரு முதல்வர் தான். அப்போது நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பேசக்கூடிய படம்ன்றது அவங்களுக்கு தெரியல. அப்போ
இல்லை, அதாவது திரைப்படத்தினுடைய செய்திகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பார்வை இருக்கும். இங்கே வந்து மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னைக்கு வந்து அந்த திரைப்படத்தின் மூலமாக ஒரு வெறுப்பு பிரச்சாரம் முன்வைக்கப்படுகிறது. அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நாங்கள் வெறுப்பு பிரச்சாரமாக அணுகிறோம். எங்களுடைய பார்வையில் அது வெறுப்பு பிரச்சாரமாக இருக்குது. இதுக்கு வந்து கூட்டணி என்பதும் இதுக்கு வந்து முதல்வர் ஆதரிக்கிறார் என்பதும் அது அவரவர்கள் கருத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அது அவர்களுடைய பார்வை. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பார்வை என்பது அதில் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் முன்வைக்கப்படுகிறது. அந்த வெறுப்பு பிரச்சாரம் வேறறுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஒரு வாரம் கழித்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியது வந்து அது மூலியமா நீங்கள் வந்து பப்ளிசிட்டி தெரிவிக்கிறதா சமூக வலைத்தளங்கள சொல்லப்படுது.
இல்லை, அதாவது எங்களுக்கு நாங்கள் வந்து திரைப்படம், எங்களுடைய தலைவர்கள் திரைப்படம் பார்க்கக்கூடிய பழக்க வழக்கம் கிடையாது. அடிப்படையில் இந்த திரைப்படம் தொடர்ந்து அது அது சம்பந்தமான காட்சிகளை வந்து பார்த்து கொண்டு அதை தொடர்பு கொண்டு சொல்லும்போது தான் அதற்கான எதிர்வினையை பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அதற்கு அந்த ஒரு வார காலகட்டம் தேவைப்படுது.
உங்கள் பேர்?
முஜிபுர் ரஹ்மான், மாநில வழக்குரைஞர் அணி செயலாளர், மனிதநேய மக்கள் கட்சி.